அனைவருக்கும் வணக்கம். இது Naga Notes. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7th second டேர்மில் மூணாவது லெசனாக இருக்க இயற்கணிதம், இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனோட Part 1 இப்போ பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து 6th 10th வர டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கவர் ஆகிற லெசன்ஸை வந்து மூணு விதமாக பிரிச்சிருந்தோம். 3 star lesson, 2 star lesson, 1 star lesson அப்படின்னு. இதில் 3 ஸ்டார் லெசன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 3 ஸ்டார் லெசன் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். 3 ஸ்டார் லெசன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம 2 ஸ்டார் லெசன் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். சில பேருக்கு ஒரு டவுட் வரும். இப்போ நியூ எடிஷனில் இந்த மூணு டேர்மே கம்பைன் பண்ணி ஒரே புக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 7th term 1, term 2, term 3 இந்த மூணு புக்கையும் கம்பைன் பண்ணி ஒரே புக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து இங்கே நியூ புக்குன்னு கொடுத்து 7th term 2ன்னு கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு டவுட் வரும். நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். இந்த மூணு டேர்மில் இருக்க சம் எல்லாமே கம்பைன் பண்ணி ஒரே புக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்களே தவிர வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது. இங்கே ஒரு சம் அங்கே ஒரு சம் அப்படின்னு எதுவுமே மாற்றிலாம் கொடுக்கல. அதனால் நீங்கள் வந்து டேர்ம் வைஸ் பார்த்தாலும் ஒன்று தான், ஒரே ஃபுல் புக்காக பார்த்தாலும் ஒன்று தான். நீங்கள் எப்படி வேணால் பார்க்கலாம், உங்களோட விருப்பம் தான். எப்படி பார்த்தாலும் ஒன்று தான். அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க. நியூ புக்கில் வந்து 1-2 சம் வந்து எக்ஸாம்பிள் சம் இல்லைனா எக்ஸசைஸ் சம் வந்து 1-2 கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம் தவிர வேறு எந்த ஒரு வித்தியாசமே கிடையாது. நீங்கள் உங்களோட விருப்பம் எப்படி வேணால் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து என்னோட வீடியோ பார்த்தாவே போதும். நீங்கள் ஸ்கூல் புக்லாம் போய் நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்கூல் புக்கில் சில இடத்துல வந்து தேவையில்லாத நிறையா கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு சிலபஸில் கவர் ஆகுது மட்டும் தான் நம்ம தேவைப்படும். அதனால் நான் போடுற வீடியோஸ் மட்டும் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், டைம் நிறையவே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம சம் பார்க்கலாம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இப்போ நம்ம சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 3.1ல் கொடுத்துருக்காங்க. 729 அடுக்கு வடிவில் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. 729 அடுக்கு வடிவில் எழுத சொல்லியிருக்காங்களா? அப்போது 729 நம்ம வந்து ஃபேக்டரைஸ் பண்ணணும். டானா மெத்தட் படி சால்வ் பண்ணணும். இதை வந்து மூணாவது டிவைட் பண்ணலாமா? 2 3 6, மிச்சம் 1, 4 3 12, 3 3 9. நெக்ஸ்ட்டு திரும்ப மூணாவது டிவைட் பண்ணால் 8 3 24, 1 3 3. திரும்ப மூணாவது டிவைட் பண்ணால் 2 3 6, மிச்சம் 2, 7 3 21. நெக்ஸ்ட்டு 9 3 27. திரும்ப மூணாவது டிவைட் பண்ணுங்கள், 3 3 9. திரும்ப மூணாவது டிவைட் பண்ணுங்கள், 1 3 3. இது மொத்தம் எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6. அப்போது 729 எப்படி எழுதலாம்? 3 power 6 அப்படின்னு எழுதலாமா? அடுக்கு வடிவில் எழுத சொல்லியிருக்காங்க. 729 எப்படி எழுதலாம்? 3 power 6 அப்படின்னு எழுதலாம். இது மட்டும் ஆன்சர் கிடையாது, வேற மாதிரியும் எழுதலாம். இப்போது 729 எடுத்துக்கோங்க. இதை வந்து 9ஆம் எப்பல டிவைட் பண்ணலாமா?
ஓர் 9 9, 8 9 எத்தனை வரும்? 72. நெக்ஸ்ட் இங்கே ஓர் 9 9. நெக்ஸ்ட்டு இங்கே 9 9 81. திரும்ப 9 அப்படி டிவைட் பண்ணலாமா? ஓர் 9 9. அப்போது 729 வேறு எப்படி எழுதலாம்? 9 பவர் 3ன்னு எழுதலாம். ரெண்டு விதமாக எழுதலாம். ரெண்டுமே இதுக்கான ஆன்சர் தான். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? அடுக்கு வடிவில் எழுத சொல்லியிருக்காங்க. 3 பவர் 6ன்னு எழுதலாம் 729, இல்லைனா 9 பவர் 3ன்னு எழுதலாம். உங்களுக்கு ஆப்ஷனில் பாருங்கள், எந்த ஆன்சர் இருக்கோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணுங்கள். 3 பவர் 6 இருந்துச்சு அப்படின்னா இதை டிக் பண்ணுங்கள். இல்லை 9 பவர் 3 இருந்துச்சு அப்படின்னா இதை டிக் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க. எது ஆன்சரில் இருக்கோ அதை டிக் பண்ணுங்கள். ரெண்டாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 3.2ல கொடுத்துருக்காங்க. பின்வரும் எண்களை கொடுக்கப்பட்ட அடிமானத்தை பொறுத்து அடுக்கு வடிவில் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதில் 3 சம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. 1000, அடிமானம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம 1000 வந்து ஃபேக்டரைஸ் பண்ண போகிறோம். டானா மெத்தட் படி டிவைட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த 1000 வந்து எதால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இங்கே அடிமானம் என்ன கொடுத்துருக்காங்க? 10 கொடுத்துருக்காங்களா? அப்போது இந்த 10ஆல் தான் டிவைட் பண்ணணும். நீங்கள் வாட்டில் 5ஆலையோ 2ஆலையோ டிவைட் பண்ணக்கூடாது, 10ஆல் மட்டும்தான் டிவைட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த அடிமானம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ டிவைட் பண்ணுங்கள். 100ன்னு வரும். நெக்ஸ்ட்டு திரும்ப 10ஆல் டிவைட் பண்ணால் 10ன்னு வரும். திரும்ப 10ஆல் டிவைட் பண்ணால் 1ன்னு வரும். அப்போது 1000 எப்படி எழுதலாம்? 10 பவர் 3ன்னு எழுதலாமா? ஏன்னா 10 வந்து மொத்தம் 3 இருக்குது, அதனால தான் 10 பவர் 3ன்னு எழுதுறோம். இதுதான் இதுக்கான ஆன்சர். ரெண்டாவது சம் பாருங்க. 512, அடிமானம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது 512 2ஆல் டிவைட் பண்ணணும். 2 4, மிச்சம் 1, ஐ 2 10, மிச்சம் 1, 6 2 12. திரும்ப ரெண்டாவது டிவைட் பண்ணுங்கள். ஓ 2 2, 2 4, மிச்சம் 1, 8 2 16. ரெண்டாவது டிவைட் பண்ணால் 6 2 12, 4 2 8, மூவி 2 6, 2 4. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது டிவைட் பண்ணலாமா? 16 2 32 வந்துடும். திரும்ப ரெண்டாவது டிவைட் பண்ணால் 8 2 16. திரும்ப ரெண்டாவது டிவைட் பண்ணால் 4 2 8. திரும்ப ரெண்டாவது டிவைட் பண்ணால் 2 4. திரும்ப ரெண்டாவது டிவைட் பண்ணால் ஓ 2 2. இப்போ மொத்தமாக எத்தனை ரெண்டு இருக்குன்னு பார்க்கலாமா? 1 2 3 4 5 6 7 8 9. அப்போது 512 எப்படி எழுதலாம்? 2 பவர் 9 அப்படின்னு எழுதலாமா? இதுதான் இதுக்கான ஆன்சர். மூணாவது சம் பாருங்க. 243, அடிமானம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது 243 வந்து 3ஆல் டிவைட் பண்ணணும். 8 3 24, ஓர் 3 3. நெக்ஸ்ட்டு திரும்ப மூணாவது டிவைட் பண்ணால் 2 3 6, மிச்சம் 2, 7 3 21. திரும்ப மூணாவது டிவைட் பண்ணுங்கள். 9 3 27. திரும்ப மூணாவது டிவைட் பண்ணால் 3 3 9. திரும்ப மூணாவது டிவைட் பண்ணால் ஓர் 3 3. மொத்தம் எத்தனை 3 இருக்குது? 1 2 3 4 5 இருக்கா? அப்போது 243 வந்து 3 power 5 அப்படின்னு எழுதலாம். இதுதான் இதுக்கான ஆன்சர். இங்கே அடிமானம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதால தான் டிவைட் பண்ணணும். இப்போது 3ன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக 9ன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த 243 9ஆல் டிவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிமானத்தை பாருங்கள். அடிமானம் எதுவுமே கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு சம் சால்வ் பண்ணோம்ல, 3ஆல் டிவைட் பண்ணோம், 9ஆல் டிவைட் பண்ணோம், அது மாதிரி எதை வேணால் டிவைட் பண்ணலாம். ஆனால் அடிமானம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதால தான் டிவைட் பண்ணணும். இங்கே 3 கொடுத்துருக்காங்க, அதனால தான் 3ஆல் டிவைட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சம் எல்லாமே ஈஸியாக இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. மூணாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 3.3ல கொடுத்துருக்காங்க. மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் மொத்தமாக 3 சம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, 13 ஸ்கொயர்டா. இது எப்படி எழுதலாம்? 13 into 13 அப்படின்னு எழுதலாமா? 13ஐயும் 13ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 169. இதுதான் இதுக்கான ஆன்சர். இந்த பேசிக் எல்லாமே கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தெரியாது, அதனால தான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது சம் பாருங்க, -7 ஸ்கொயர் இருக்கா? இங்கே பாருங்க, இங்கே மைனஸ் இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மைனஸ் இருக்கா? இது எப்படி எழுதலாம்? -7 into -7 அப்படின்னு எழுதலாமா? மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடும். ஓகேவா? அப்புறம் இந்த நம்பர் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 7 7 மல்டிப்ளை பண்ணால் 49. இதுதான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு மூணாவது சம் பாருங்க, -4 கியூப்னு இருக்கா? இது எப்படி எழுதலாம்? -4 into -4 into -4 equal to, okay, இங்கே பாருங்கள், இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. இந்த 4ஐயும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 16ன்னு வந்துருச்சு. அதுக்கடுத்து பெருக்கல் இந்த -4 இருக்கா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. மைனஸும் இன்ட்டு ப்ளஸ் என்னவா மாறும் அப்படின்னா மைனஸாக தான் மாறும். அப்போ மைனஸ் 16 4 மல்டிப்ளை பண்ணால் 64. இதுதான் இதுக்கான ஆன்சர். இந்த இடத்துல மைனஸ் ப்ளஸ் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். -4 ஹோல் கியூப் எப்படி எழுதலாம்? -4 into -4 into -4 எழுதலாமா? மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடும். அதனால தான் இதில் ப்ளஸ்ன்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த 4ஐயும் இந்த 4ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்கள், 16ன்னு வந்துருச்சு. மிச்சம் இந்த -4ஐயும் மல்டிப்ளை பண்ணுமா, அந்த இடத்துல -4ன்னு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்னவா மாறும் அப்படின்னா மைனஸ் தான் வரும். இந்த 16ஐயும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 64. ஓகேவா? இந்த மாதிரி இந்த மைனஸ் ப்ளஸ்ஸை மல்டிப்ளை பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் வேறு மெத்தடும் சொல்கிறேன், அதுபடி நீங்கள் சால்வ் பண்ணலாம். இப்போ -7 ஸ்கொயர் இருக்கா? ஓகே, இதை நம்ம சால்வ் பண்ணணும். இங்கே மைனஸ் இருக்குது, உள்ள மைனஸ் இருக்குது, இதோட பவரை பாருங்கள். உள்ள மைனஸ் இருக்கும்போது இதோட பவரை பாருங்கள். இங்கே வந்து ஒற்றைப்படை என்ன இருக்குது, இரட்டைப்படை என்ன இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இரட்டைப்படை எண், 2 அப்படின்றது ஒரு இரட்டைப்படை எண். அப்போது இந்த இடத்துல மைனஸ் வராது, ப்ளஸ் தான் வரும். ஆன்சரில் வந்து மைனஸ் வராது, ப்ளஸ் தான் வரும். நெக்ஸ்ட்டு இந்த 7 ஸ்கொயர் பண்ணால் வரும் 49. இதுதான் இதுக்கான ஆன்சர். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள், இதே எடுத்துக்கலாம். -4 ஹோல் கியூப்னு இருக்கா?
இங்கே உள்ள மைனஸ் இருக்குது, இங்கே பவரில் வந்து ஒற்றைப்படை எண் இருக்கா? உள்ள மைனஸ் கொடுத்து பவரில் ஒற்றைப்படை எண் இருந்தால் மைனஸ் வரும். ஓகேவா? இதுவே மைனஸ் உள்ளே வந்து மைனஸ் கொடுத்து பவரில் இரட்டைப்படை எண் இருந்தால் ப்ளஸ் வரும், ஒற்றைப்படை எண் இருந்தால் மைனஸ் வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து இந்த 4 மட்டும் கியூப் பண்ணுங்கள். 4 கியூப் பண்ணா வரும் 64ன்னு வரும். இதுதான் இதுக்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் இந்த மாதிரிலாம் மல்டிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இந்த பவரை வச்சு முடிவு பண்ணிடலாம். பவர் வந்து ஒற்றைப்படை எண்ணா இருந்துச்சு அப்படின்னா ஒற்றைப்படை எண்ணா இருந்தால் மைனஸ் வரும், இரட்டைப்படை எண்ணா இருந்தால் ப்ளஸ் வரும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் உள்ள இருக்க நம்பரை மட்டும் நீங்கள் வந்து ஸ்கொயர் பண்ணுமோ கியூப் பண்ணுமோ அதை பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஆன்சர் வந்துடும். நாலாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 3.4ல் கொடுத்துருக்காங்க. 2 power 3 + 3 power 2 இன் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. சம் எல்லாமே பேசிக்காக தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க போயிடாதீங்க. இந்த பேசிக் தெரிஞ்சாதான் நெக்ஸ்ட் வீடியோ போகிற சம் எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே, 2 power 3 + 3 power 2 இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணுமா? 2 power 3 எப்படி எழுதலாம்? 2 into 2 into 2ன்னு எழுதலாமா? நெக்ஸ்ட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. 3 power 2 எப்படி எழுதலாம்? 3 into 3 3 into 3ன்னு எழுதலாமா? நெக்ஸ்ட்டு இந்த 3 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் வரும் 8ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 3 3 மல்டிப்ளை பண்ணால் 9ன்னு வரும். இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள், 17. இதுதான் இதுக்கான ஆன்சர். அஞ்சாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 3.5ல கொடுத்துருக்காங்க. 3 power 4 அல்லது 4 power 3 இவற்றில் எது பெரிய எண் கேட்டிருக்காங்க. 3 power 4 எப்படி எழுதலாம்? 3 into 3 into 3 into 3ன்னு எழுதலாமா? நெக்ஸ்ட்டு 4 power 3 எப்படி எழுதலாம்? 4 into 4 into 4 அப்படின்னு எழுதலாம். ஓகே, இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கள், 81 அப்படின்னு வருமா? நெக்ஸ்ட்டு இதை மல்டிப்ளை பண்ணால் 64. இதில் எது பெரிய எண்? 81 தான் பெருசு. அப்போது 3 power 4 தான் பெரிய எண். ஆறாவது சம் பாருங்க. எக்ஸாம்பிள் 3.6ல இருக்கு. a cube b squared மற்றும் a squared b கியூப்பை விரித்து எழுதுக. இவை இரண்டும் சமமாகுமான்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதை எடுத்துக்கலாம். a cube b squared இருக்கா? இதை வந்து a into a into ஏன்னு எழுதலாம். அதுக்கடுத்து இன்ட்டு பி ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? b into பின்னு எழுதலாமா? நெக்ஸ்ட்டு இதை எடுத்துக்கோங்க. ஏ ஸ்கொயர்டு பி கியூப்னு இருக்கா? ஏ இன்ட்டு ஏன்னு எழுதலாம். நெக்ஸ்ட்டு பெருக்கல் பி கியூப்னு இருக்கா? இதை பி இன்ட்டு பி இன்ட்டு பின்னு எழுதலாம். ஓகே, நம்ம விரித்தில் சொன்னாங்க, விரித்து எழுதியாச்சு. ஓகே, அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? இரண்டும் சமமாகுமான்னு கேட்டாங்க. ஏ கியூப் பி ஸ்கொயர்டு இதுவும் ஏ ஸ்கொயர்டு பி கியூப் இதுவும் சமமாகுமான்னு கேட்டாங்க. சமம் கிடையாது. இங்கே பாருங்க, இங்கே வந்து 3a இருக்குது, ஆனால் இங்கே வந்து 2a தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து 2b தான் இருக்குது, ஆனால் இங்கே 3b இருக்குது. அப்போது இது வந்து இது ரெண்டுமே சமம் ஆகாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம் பாருங்கள். 3125ஐ அடுக்கு வடிவில் எழுதுகன்னு இருக்கா. இந்த சம் உங்களோட ப்ராக்டிஸ்க்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுக்கு விதிகள் பற்றி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.